Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு கேரளா ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோங்க. அதுவும் ஒரு முஸ்லீம்ஸ் வீட்லாம் ரம்ஜான் ஸ்பெஷல் இது அப்படின்னு கூட சொல்லலாம். vattalappam recipe தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேங்க. முஸ்லீம்ஸ் எல்லாருமே வந்து ரம்ஜானுக்கு இது வீடுகளில் வந்து தவறாமல் செய்வாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. முட்டை, பால் இந்த மாதிரி சிம்பிளான ஐட்டம்ஸ் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற வட்டலப்பத்துக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. முந்திரி பத்து, பாதாம் பத்து, கசகசா அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், ஏலக்காய் நாலு, முந்திரி பாதாம் வெந்நீரில் ஊற வச்சுக்கலாங்க. முட்டை ஆறு எடுத்துக்கலாம், வெற்றிலை இரண்டு, சர்க்கரை இரநூறு கிராம், பால் அரை லிட்டர் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம முந்திரியும் பாதாமும் வெந்நீரில் ஊற வச்சுக்கலாம். கசகசாவையும் கொஞ்சம் வெந்நீர் விட்டு ஊற வச்சுக்கலாங்க. அப்போ தான் நல்லா நைஸாக அரைப்படும். இது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா பாதாமை நம்ம தோல் நீக்கிக்கணும். இது மூணுத்தையும் இப்போ நம்ம தோல் நீக்கிட்டு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இப்போ முந்திரி, பாதாம், கசகசா மூணையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே உரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ரெண்டு வெற்றிலை எடுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் பிச்சு போட்டுட்டோம். ஏலக்காய், சோம்பு எடுத்து வச்சதையும் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டைகளையும் ஒவ்வொன்றா இப்போ மிக்சி ஜார்லேயே உடச்சி ஊற்றிக்கலாங்க. கூடவே இரநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னொரு ஐம்பது கிராம் சேர்த்து கூட நம்ம சே எடுத்துக்கலாங்க. இப்போ உப்பு வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம நல்லா வடிகட்டிக்கணும். ஏன்னா சோம்பு, ஏலக்காய், வெற்றிலை எல்லாம் சேர்த்து அடிக்கிறோம் இல்லைங்களா, அதனால் அது திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கணும். இப்போ அதை அப்படியே வச்சுட்டு அரை லிட்டர் பால் வந்து நம்ம அரைச்சி வச்ச முந்திரி, பாதாம், கசகசா விழுதோடு நம்ம சேர்த்துக்கிறோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கால் லிட்ரு பால் மட்டும் விட்டுக்கிட்டோம். அப்புறம் மறுபடியும் கால் லிட்ரு பால் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், மறுபடியும் கால் லிட்ரு பால் அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துட்டு இப்போ இந்த கலவையோடு சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. வெற்றிலை எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா அந்த முட்டை ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக தான் வெற்றிலை, ஏலக்காய், சோம்பெல்லாம் சேர்க்குறோம். இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ ப்ரெஷர் பேனில் கீழே தண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்டாண்டு போட்டு அது மேலே இந்த பாத்திரத்தை வச்சாச்சுங்க. நீங்கள் மேலே மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட ப்ரெஷர் பேன் மூடியை போட்டுக்கலாம். இப்போ குக்கர் வெயிட் போட்டாச்சுங்க. அஞ்சு விசில் வரட்டுங்க, நம்ம பார்க்கலாம். இப்போ அஞ்சு விசில் வந்து வெயிட் ஆறிடுச்சுங்க. நீங்கள் இந்த கலவை உள்ளே இறக்கும் போதே மேலால் கொஞ்சம் குங்குமப்பூ கூட தூவிக்கலாம். என்கிட்ட கொஞ்சமாக இருந்துச்சுங்க, நான் போட்டேன். இப்போ பாருங்கள், இந்த கம்பியில் ஒட்டாமல் வருது. இதுதான் பக்குவம். இப்போ நம்ம வந்து பாத்திரத்தை வெளியில் எடுத்து வச்சாச்சுங்க. இது நல்லா ஆறணும். ஆறுறதுக்கு முன்னாடியே இப்போ உங்களுக்கு சூடாக இருக்கும்போதே ஒரு பீஸ் போட்டு காட்டுறோம் பாருங்களேன். சூப்பராக எடுக்க வருதுங்க. நல்லா சீம்பால் மாதிரி இருக்குது பாருங்கள்.
இதை நம்ம ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்டா இன்னுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து சூடாக இருக்கும்போதே இந்த அளவுக்கு நல்லா எடுக்கிறதுக்கு வந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. ஃப்ரிட்ஜில் ஒரு நாலஞ்சு மணி நேரம் வச்சதுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்து இந்த மாதிரி பீசஸ் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஓரத்தில் மட்டும் கட் பண்ணி எடுத்துருக்குறோம். மீதியை வந்து நான் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். இப்போ ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவே இருந்துச்சு. இதை ஒரு மூடி போட்டுட்டு இப்போ நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட போகிறேங்க. ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் கழித்து இப்போ நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன். இப்போ இதை நான் பீசஸ் போட போகிறேங்க. நம்ம கூலிங்கில் வச்சுட்டதால் பீஸ் போடுறதுக்கு ஈஸியாக வந்ததுங்க. இந்த மாதிரி போட்ட பீஸ் எல்லாத்தையுமே கண்டெய்னரில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி அப்பப்போ எடுத்துக்கலாங்க தேவைக்கு. எல்லாத்தையுமே பீஸ் போட்டுடலாங்க. இது ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், கேரளா ஸ்பெஷல் vattalappam ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கேரளா ஸ்பெஷல் vattalappam செய்கிறது இவ்வளோ ஈஸியாக அப்படின்னு உங்களுக்கு தோணும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் பீஸ் போட்டதுக்கப்புறமும் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி செஞ்சு காட்டின இந்த vattalappam recipe உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் இந்த vattalappam ரெசிபியை செஞ்சு கொடுங்க. என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.